இந்த வீடியோவில் மூன்றாவதாக ஒரு இந்திய கம்பெனி ஆத்ம நிர்பர் பாரத் மூலமாக make in india project, அதன் மூலமாக இந்தியாவின் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸுக்கு எந்தெந்த விதத்துலலாம் உதவிகரமாக இருக்கு, என்னென்ன ப்ராடக்ட்லாம் தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த கம்பெனியோட பேர் வந்து tata அட்வான்ஸ்டு சிஸ்டம்ஸ் அப்படிங்கிற கம்பெனி. பேர்ல இருந்தே உங்களுக்கு ஒரு க்ளூ கிடைச்சிருக்கும். என்னன்னா இது tata குழுமத்தை சேர்ந்தது. இந்த கம்பெனி வந்து லிஸ்ட் ஆகலை, பப்ளிக் கையில் வரல, இன்னும் ஷேர் வரல. 100% tata சன்ஸ் அப்படிங்கிறது, அதாவது tata குழுமம் வந்து ஒரு மிகப்பெரிய காங்க்ளமரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து ஒரு ஜோவியலாக எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, பின் டு பிளேன் செய்யக்கூடிய கம்பெனி. பிளேன் பண்ணாமல் இருந்தாங்க, பிளேன் வாங்கி air india ஓட்டிக்கிட்டு தான் இருந்தாங்க. இப்போ பிளேனே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. ஒரு சின்ன பர்சனல் இன்ஃபர்மேஷன், புனால இருக்கக்கூடிய tata மோட்டார்ஸ் அந்த ஃபேக்டரியை ஒரு நாள் ஃபுல்லும் சுற்றி பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அசந்து போயிட்டான் அப்படியே. என்ன மாதிரி ஃபெசிலிட்டிஸ், என்ன மாதிரி கிரேட் அப்படின்னு சொல்லணும். அது ஒரு வாய்ப்பு கிடைச்சது, பிரம்மாண்டமாக இருந்தது. எல்லாம் tata சுமோல இருந்து ட்ரக்ல இருந்து என்னென்னலாம் செய்கிறாங்க எல்லாம் காமிச்சாங்க. அந்த லைன் ஆஃப் சின்னதாக எங்களை வந்து ஒரு பக்கி வேனில் அப்படியே சுற்றி சுற்றி கூப்பிட்டு போய் காமிச்சாங்க. அருமையான லஞ்ச் எல்லாமே கொடுத்தாங்க. ஓகே, ஸோ ஒரு சான்ஸ் கிடைச்சது அது பார்க்குறதுக்கு. எல்லாமே என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸினுடைய பேரண்ட்ஸ் மூலமாக கிடைத்த சான்ஸுகள் தான் இதெல்லாம். சரி, இப்போ இந்த விஷயத்துக்கு வந்துட்டோம்னாக்கா, tata வந்து இந்தியாவில் வந்து ஒரு மிகப்பெரிய குரூப் ஆஃப் கம்பெனிஸ். அதனால நேச்சுரலாக அதில் வந்து 1958லிருந்தே வந்து தன்னுடைய ட்ரக்கு, அந்த பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ்னு சொல்லக்கூடிய ஆர்மிக்கு யூஸ் பண்ணுறதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ ஆனால் இந்த சமீபத்தில் இந்த ஆத்ம நிர்பர் பாரத், அதாவது நான் இப்போ சொல்லக்கூடிய பல கம்பெனிகளை பற்றிய விஷயங்கள் எல்லாமே, இந்த முன்னெடுப்புகள் எல்லாமே தீவிரமாக்கப்பட்டு முடுக்கி விடப்பட்டுள்ளது அப்படிங்கிறது வந்து இந்த கடந்த 11 ஆண்டுகள்ல தான். இதெல்லாம் எதுக்காக நான் உங்ககிட்ட சொல்றேன்னா, நம்ம நாட்டில் பல கம்பெனிகள் எந்தெந்த மாதிரி முன்னெடுப்புகளை செஞ்சு, எந்தெந்த மாதிரி உற்பத்திகளை செஞ்சு இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு மற்றும் பொருளாதாரத்தையும் சேர்ந்து எப்படி வளர்த்து எடுத்து வராங்க அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு பெருமையோட பார்க்கணும், உணரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த சீரீஸ் ஆஃப் கம்பெனிஸை சொல்லிட்டு வரேன். சரி, ஃபர்ஸ்ட் வந்து இதை எல்லாமே பார்த்துட்டோம். மிகப்பெரிய காங்கிரமேட். அதோட இல்லாம அவங்க வர லாபத்துல ஒரு பெரும் பகுதியை வந்து பொதுமக்கள் நலனுக்காக செலவிடுற ஒரு மிகப்பெரிய கம்பெனி அப்படின்னு பாத்தீங்கன்னா டாடாஸ். tata மெமோரியல் ஹாஸ்பிட்டல் பாம்பேல பரேல் கிட்ட இருக்கு. ரொம்ப வழியும் கூட்டம். அதனால என்ன பண்ணாங்கன்னா, கார்கர் அப்படிங்கிற ஒரு இடத்துல போய் இதை விட இன்னும் 4-5 மடங்கு பெரிய ஹாஸ்பிட்டலை கட்டியிருக்காங்க. எல்லாமே அவங்க அவ்வளவு பிலந்தராபிக். அவங்க பார்சி இனத்தை சேர்ந்தவங்க. இந்த பார்சி இனத்தை பத்தி ஒரு வீடியோ கூட போட்டிருக்கோம், அவங்க எவ்வளவு தூரம் நாட்டுக்காக செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது. சரி, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ரொம்ப குவிக்கா என்னென்னலாம் tata கம்பெனினால செய்யப்படுது அப்படிங்கிறது பார்க்கணும். இந்த ஃபர்ஸ்ட் நான் எடுக்க போறது வந்து QRFV அப்படிங்கிறது, குவிக் ரெஸ்பான்ஸ் ஃபைட்டிங் வெஹிக்கிள் அப்படின்னு. இது வந்து இந்தியன் ஆர்மிக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இது என்ன அப்படின்னா, இது ஒரு ஆர்மர்டு வெஹிக்கிள். ஆர்மர்டுக்கும் சாதாரண பேசஞ்சருக்கும் என்னன்னா, ஆர்மர்டுல வந்து உங்களுக்கு உள்ளுக்குள்ள வெப்பன்ஸ் அதெல்லாம் இது பண்ற மாதிரி இருக்கும். பேசஞ்சர்ல ஒன்லி ராணுவ வீரர்கள் மட்டும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போவாங்க. அப்கோர்ஸ் அவங்க கையில வெப்பன், அவங்களுக்குடைய ஆயுதங்களை வச்சிருப்பாங்க. ஆர்மர்டுல அந்த வெப்பனை யூஸ் பண்ற மாதிரியான வெஹிக்கிளா இருக்கும். இந்த QRFV vehicle இருக்கு இல்லையா, இது வந்து SATNAG SATNAG அப்படின்னு, அதாவது அது என்ன அப்படின்னாக்க standardisation agreement of NATO's, NATO நாடுகள் இருக்கு இல்லையா, அந்த குழுமம் இருக்கு இல்லையா, அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு வெஹிக்கிளுக்கெல்லாம் ஆர்மர்டு வெஹிக்கிளுக்கு ஒரு ஸ்டாண்டர்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டாண்டர்டுல இந்த QRFV வருது. லெவல் 1ல வச்சிருக்காங்க, நல்ல லெவல்ல, நல்ல பாதுகாப்பான லெவல்ல இருக்கு. அதை மேனுஃபேக்சர் பண்றாங்க இந்த tata அட்வான்ஸ்டு சிஸ்டம்ஸ்ல. இதுல என்ன சார் பெனிஃபிட் அப்படின்னா, இந்த குண்டு துளைக்காத வெஹிக்கிளுடைய பாடி, அதை தவிர அது வந்து மைன் அதாவது தாங்கக்கூடியது அப்படின்றாங்க. சரி, இப்ப வந்து இதுக்கு வந்துரும். ஸோ அந்த மாதிரி ஒரு வெஹிக்கிள் உலகத்தரம் வாய்ந்தது, நாட்டோனுடைய ஸ்டாண்டர்டுக்கு எடுத்து சொல்லக்கூடிய இது அளவுல இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இதுக்கு அப்புறமா தாங்க இனிமே வர்றதெல்லாம். இந்த QRFVல வந்து 14 ராணுவ வீரர்கள் போக முடியும், அவங்களுடைய ஆயுதங்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டு போக முடியும். இது ஒரு முக்கியமான வெஹிக்கிள். அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா முக்கியமா எங்க வந்திருக்குன்னா ஏர்பஸ் இண்டஸ்ட்ரீஸ். போயிங் வந்து அமெரிக்காவோடது, ஏர்பஸ் வந்து பிரான்ஸோட. அந்த ஏர்பஸ் இண்டஸ்ட்ரியோட ஏர்கிராஃப்ட் பில்டிங்ல வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது, அதை கட்டுமான வேலைகள்லாம் செய்யறதுக்காக குஜராத்ல இருக்கிற வடோதரா அப்படிங்கிற ஒரு நகரத்துல ஃபேக்டரி அமைச்சிருக்காங்க. பாரத பிரதமர் தான் அதை வந்து திறந்து வச்சார். இது எப்பன்னா அக்டோபர், I think October 2024 செஞ்சாங்க. முதல் பிளேன் 40 என்ன செய்ய போறாங்க அப்படின்னா 40 C-295 விமானங்களை இந்த இடத்துல கட்டுமானம் செஞ்சு இந்த நாட்டுக்கு அளிக்க போறாங்க. C-295 விமானம் வந்து போக்குவரத்து, பெரிய பெரிய ஆயுதங்கள், ஈவன் டேங்க் எல்லாமே எடுத்துட்டு போகலாம் அதுல, அதுக்காக செய்யப்படுவது. இது வந்து ஏர்பஸ் இண்டஸ்ட்ரியோட கொலாபரேஷன்ஸ். தனித்தனியா நிறைய பண்றாங்க, அதை தவிர நிறைய கொலாபரேஷன்ஸ். இதை வந்து முதல் பிளேன் வந்து என்னைக்கு வெளியில வரும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா செப்டம்பர் 2026 வந்துடும். கரெக்டா 2 வருஷம், ஒரு மாதம் கம்மி. ஆக்சுவலா 2 வருஷத்துக்கு ஒரு மாதம் கம்மி. அக்டோபர் 24 இனாகுரேஷன், செப்டம்பர் 26 ஃபர்ஸ்ட் விமானம் வெளியே வரப்போகுது. அவ்வளோ ஃபாஸ்ட். பாரத பிரதமர் வந்து எல்லாரும் ஃபாஸ்டா பண்ணுங்க, நம்ம ரிலாக்ஸ்டா உட்காந்துக்கிறதுக்கு டைமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு மிக முக்கியமான முன்னெடுப்பு. அதுக்கு அடுத்தது இன்னொரு ஜாயிண்ட் வெஞ்சர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இது ரொம்ப முக்கியமானது, லாக்ஹீட் மார்டின். இது வந்து அமெரிக்கால இருக்கக்கூடிய உலகத்திலேயே மிக மிக பிரசித்தி பெற்ற ஒரு விமான கட்டுமான கம்பெனி. அவங்க தான் ஃபைட்டர் ஜெட்ல இருந்து இந்த F-16 எல்லாம் அதெல்லாம் அங்கதான் பண்றாங்க நிறைய. இப்ப அதே F-16 பிளாட்ஃபார்ம்ல வந்து பிளாக் 70 அப்படிங்கிற ஒரு இதை வந்து இந்தியால செய்ய போறாங்க. இதே tata அட்வான்ஸ் சிஸ்டம் அவங்க செய்ய போறாங்க. அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்லாம் போட்டு முன்னெடுப்புகள்லாம் ஆக ஆரம்பிச்சாச்சு எல்லாமே. இது வந்து make in india ஸ்கீமுக்கு அந்த ப்ராஜெக்ட் கீழே இது வருது. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஏர் ஃப்ரேம்னு சொல்லுவாங்க, ஏர்கிராஃப்ட் இருக்கு இல்லையா, அதனுடைய கட்டுமானம், அது வந்து அந்த ஃப்ரேமை வடிவமைக்கிறது, அதற்கான பாகங்களெல்லாம் தயாரிச்சு அந்த ஃப்ரேமை உருவாக்குறது, அதை வந்து இந்த லாக்ஹீட் மார்டினுக்காக இந்தியால tata அட்வான்ஸ் சிஸ்டம் செய்ய போறாங்க. அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்களாமும் ஆயிருக்கு. இதெல்லாம் வேகமா முன்னெடுத்துட்டு வராங்க. அந்த மாதிரி செய்யும் போது அவங்க என்ன செய்ய போறாங்க அப்படின்னா, C-130J அப்படிங்கிற ஒரு விமானத்துக்கும், அடுத்ததா S-92 helicopter, இதுக்கும் அந்த ஃப்ரேமு கட்டுமானங்கள் எல்லாம் tata அட்வான்ஸ் சிஸ்டமும் லாக்ஹீட் மார்டினும் சேர்ந்து செய்ய போறாங்க அப்படி. இதை தவிர மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ், DRDO, அதாவது defence research and development organisation, இவங்க எல்லாரோடையும் சேர்ந்து பலவிதமான BEL, அதுக்கப்புறம் BHEL, இவங்களோடலாம் சேர்ந்து பலவிதமான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்லாம் போடப்பட்டிருக்கு. கூட்டு முயற்சியில செய்யக்கூடிய ஒப்பந்தங்கள்லாம் போட்டிருக்காங்க. அதன்படி என்னென்னலாம் முன்னெடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இதெல்லாம் வந்து எப்படின்னா, இப்போ ஒரு கார் மேனுஃபேக்சர் பண்றோம் அப்படின்னாக்கா பேசிக் ஸ்ட்ரக்சர் மட்டும்தான் ஒரு கம்பெனியில பண்ணுவாங்க. டயர் வேற ஒரு கம்பெனியில, MRFஓ இல்லை சிஎட்டோ JK tyres அதுலேருந்து வரும், மிஷிலின் கண்ணாடி வேற ஒரு கம்பெனி. இந்த மாதிரி ஒவ்வொரு பாகங்களும் ஹார்ன் ஒரு கம்பெனில இருந்து வரும், லைட் ஒரு கம்பெனி, பல்பு ஒரு கம்பெனில இருந்து வரும். இந்த மாதிரி பல விதமான பாகங்களை சேர்ப்பாங்க. ஆனா பேசிக் ஸ்ட்ரக்சர் மட்டும் அந்த கம்பெனி செய்யும். மாருதியோ tata மோட்டார்ஸோ மஹிந்திராவோ அது மாதிரி செய்வாங்க, ஹுண்டாயோ. ஸோ அந்த மாதிரி உதிரி பாகங்களுக்கு வரும்போது இப்போ இதுல வந்து குறிப்பா இதைத்தான் நான் வந்து இங்க எம்பசைஸ் பண்றேன், அதாவது குறிப்பிட்டு சொல்ல விரும்புறேன். என்னன்னா, Akash missile, surface to air missile, SAM அப்படின்வாங்க, SAM, surface to air missiles, அதுல பல பாகங்களை இவங்க செய்யறாங்க. அதுக்கப்புறமா இன்னொன்னு வந்து medium range surface to air missile, MR-SAM அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இதுல இருக்கக்கூடிய வெப்பன் சிஸ்டம்ஸ், மிசைல்னா அதுக்கு வந்து போய் வெடிக்கணும் இது பண்ணணும் இல்லைங்களா, அந்த வெப்பன் சிஸ்டத்தை இந்த tata அட்வான்ஸ் கம்பெனி செய்யுது. அதுக்கப்புறம் Pinaka multi barrel rocket launcher, அதுல சில பாகங்கள்லாம் செஞ்சு இது பண்றாங்க. எல்லாமே தரம் வாய்ந்தது. எல்லாமே நம்ம பார்த்துட்டோம் கண்கூட. இந்தியா பாக்கு நிகழ்வுகள்ல வந்து என்ன மாதிரி உலக தரம் வாய்ந்ததுன்றதை பார்த்துட்டோம் நம்ம. அதை பத்தி பேசலாம் அப்புறமா. சரி, இப்ப முக்கியமா இதை எல்லாத்தையும் வந்துடலாம். அந்த மாதிரி Pinaka multi barrel rocket launcher system, அதனுடைய இதெல்லாம் பண்றாங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல வந்து இந்த advanced towing and artillery gun systems, அதை வந்து ATAGS, அதுல வந்து இவங்க குறிப்பா எதை கான்சென்ட்ரேட் பண்றாங்கன்னா, அந்த கன்னுடைய பேரல் இருக்குல்ல, அதுல வந்து 155 mm, 155 மில்லிமீட்டர் மற்றும் 152 மில்லிமீட்டரான அந்த கன், அதுக்குள்ள அந்த குண்டு போகும், அந்த மில்லிமீட்டர் கணக்குல அதை கணக்கிடுவாங்க. அதை வந்து இவங்க செய்யறாங்க. ஓகேங்களா? ஸோ அதை வந்து ஆர்டிலரி கன் அதை மேனுஃபேக்சர் பண்றாங்க. இதுல வந்து குறிப்பிட்டு ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் ஒன்று இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, RCWS அப்படின்றது ரிமோட்லி கண்ட்ரோல்டு வெப்பன் சிஸ்டம்னு அதுல ஒன்று பதிச்சு வச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இது இந்தியன் ஆர்மி சோல்ஜர்ஸ்னால யூஸ், வீரர்களால யூஸ் பண்ண, அவங்களால உபயோகப்படுது. என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு 5 மைல் 10 மைல் தள்ளி வச்சுட்டு இங்க இருந்து ரிமோட்ல அடிப்பாங்க, அங்க குண்டு வெடிக்கும். அவங்க பக்கத்துல இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த மாதிரி ஒரு இது எப்படின்னா உங்களுக்கு ஒரு சின்னதா புரியணும் அப்படின்னாக்கா, இப்ப நீங்க ஒரு லேப்டாப்லாம் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது கம்ப்யூட்டரோ லேப்டாப்போ வந்து ஒரு சர்வீஸ் சென்டருக்கு சொல்றீங்க, சார் கொஞ்சம் அர்ஜென்ட்டா வேணும், நீங்க வந்து கொஞ்சம் சர்வீஸ் பண்ணிட்டு கொடுப்போங்க அப்படின்னா, அவங்க சொல்லுவாங்க, சார் இப்போ ஆள் இல்லை சார், நீங்க ஒன்று செய்யுங்க, ரிமோட்ல நான் எடுத்துக்கிறேன். அவங்க ஒரு கோடு அனுப்புவாங்க. உடனே என்ன ஆயிடும், உங்க கம்ப்யூட்டர்ல வந்து நீங்க அந்த கோடு அக்செப்ட் பண்ணிட்டு எஸ் கொடுத்து ஓகே கொடுத்துட்டீங்கன்னாக்கா உங்களுடைய கம்ப்யூட்டரை வந்து அவர் ஒரு 15-20 கிலோமீட்டர் தள்ளி இருப்பாரு, அவர் அதை ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அதுதான் அந்த ரிமோட் கண்ட்ரோல் வெப்பன் சிஸ்டம். அதை வந்து பிரமாதமா சொல்லியிருக்காங்க. அதை பத்தி நிறைய டீடைல்ஸ் அதை பத்தி இருக்கு. இதுக்கப்புறமா இன்னும் என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ராக்கெட்க்கு வந்து ராக்கெட் மிசைல்ஸ் அதுல வந்து இந்த கேசிங் அப்படின்னு இப்ப வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இது பென், இந்த வெளியில இருக்கிறது கேசிங், உள்ள இருக்கிறது ரீஃபில். அது மாதிரி அந்த கேசிங் வெளியில இருக்கக்கூடிய சிலிண்டர் இருக்கு, அதெல்லாம் ரொம்ப துல்லியமா செய்யணும். அல்ல பெஸ்ட் மெட்டீரியல நீங்க செய்யணும். அதை வந்து இவங்க செய்யறாங்க அந்த கேசிங் அந்த மாதிரி. அதோட அந்த கேசிங்ல நீங்க பாத்தீங்கன்னாக்கா சைட்ல வந்து ஃபின்ஸ்னு இருக்கும், இப்படி நீட்டிக்கிட்டு இருக்கும் 2-3 இடத்துல. அந்த ஃபின்ஸ் தான் ஆக்சுவலா அதனுடைய டைரக்ஷன்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணும், ஃபின்ஸ் வச்சு தான். அதை வந்து நீங்க எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு சின்ன போட்டில் போனீங்கன்னா பின்னாடி வந்து சுக்கான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை போட்டு திருப்புவாங்க. அந்த மாதிரி அந்த ஃபின்ஸ் வந்து அதை ஆக்ட் பண்ணும். அதில் அந்த மிசைல்ஸ் போகும்போது டைரக்ஷன் கண்ட்ரோல் அதெல்லாம் மாத்துறதுக்கு அந்த ஃபின்ஸ் யூஸ் ஆகும். அதையும் பண்றாங்க tata அட்வான்ஸ் சிஸ்டம் கம்பெனி. இதுக்கப்புறங்க இது வந்து மிக மிக ஒரு பெருமைப்பட வேண்டிய விஷயம், கேஸ்ட்ரல். ஓகே, அது வந்து என்னன்னா ஒரு ஆர்மர்டு வெஹிக்கிள். அது வந்து இது மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், டேங்க் மாதிரி அந்த மாதிரி. இது என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஆக்சுவலா அது டேங்க் கிடையாது, அது ஒரு ஆர்மர்டு வெஹிக்கிள். அது இதை வந்து மிகப்பெரிய அளவுல பாராட்டப்பட்டிருக்கு. எதனால அப்படின்னா, இதுக்கு ஈக்குவலா அமெரிக்கால இருந்து ஸ்ட்ரைக்கர் அப்படின்னு ஒரு ஆர்மர்டு வெஹிக்கிள் நம்ம இது பண்ணோம். அது டேங்க் மாதிரி தான். அதை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்திய ராணுவம் வந்து இந்த லடாக் மாதிரி 18,000, 15,000, 20,000 அடியில கொண்டு போய் அதை டெஸ்ட் பண்ணிருக்காங்க. வெரி புவர் பெர்ஃபார்மன்ஸ் சர்டிஃபை பண்ணி இதை வாங்க வேணாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. அதே இந்த tata அட்வான்ஸ் சிஸ்டத்தினுடைய கெஸ்ட்ரல் நம்ம நாட்டு தயாரிப்பு அமெரிக்காவை சேலஞ்சு பண்ற அளவுக்கு பண்ணிருக்காங்க. அதை அக்செப்ட் பண்ணிருக்காங்க. அது நிறைய ப்ரொடியூஸ் பண்ணி இப்ப கொடுக்க போறாங்க. ஸோ அந்த ஒரு முக்கியமான விஷயம் நமக்கு பெருமை அளிக்கக்கூடியதா இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பாக்குறோம்னா, வழக்கம் போல இந்த வீல்டு ஆர்மர் இதெல்லாம் கன்ஸ், ஆர்டிலரி கன்ஸ். இந்த வந்து பர்டிகுலரா இதை வந்து இந்திய ராணுவத்துக்கு மட்டும் இல்லாம மொராக்கோ அப்படின்னு ஒரு கம்பெனில இருந்து அதுக்கு என்கொயரி வந்து அதுக்கு நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணிருக்காங்க. அப்கோர்ஸ் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட பர்மிஷனோட தான் பண்ணிருக்காங்க. அந்த ஒரு முக்கியமான இதை நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறமா நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இந்த ஆர்மர்டு வெஹிக்கிள்லயே பாருங்க, 4x4 all wheel drive, all terrain, எல்லாமே ஆல் டெரைன். அதுக்கப்புறம் 6x6 அப்படின்னு ஒரு வெஹிக்கிள். அதாவது இதெல்லாம் இந்த 4x4, 6x6, 8x8, 10x10 இதெல்லாம் வந்து அந்த நம்பர் ஆஃப் வீல்ஸை பொறுத்து. இப்போ அதுல வந்து ஒரு இந்த 10x10 எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து நீங்க வந்து ஒரு பெரிய மெயின் பேட்டில் டேங்க் இருக்குல்ல, அதையே தூக்கி அதுல உட்கார வச்சு எடுத்துட்டு போக முடியும். ஸோ அந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் எல்லாம் நிறைய பண்றாங்க இந்த tata அட்வான்ஸ் சிஸ்டத்துல. அதுக்கப்புறம் வந்து கம்பாட் ஆர்டிலரி டேங்க் அதை பண்றாங்க.
அதுல வந்து பல விதமான ஃபெசிலிட்டிஸை கொடுத்துருக்காங்க. அந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் என்னன்னா, இது வந்து கிட்டத்தட்ட இந்த ஜொராவர் டேங்க்னு நம்ம ஒன்று மெயின் பேட்டில் டேங்க்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் அதை வந்து பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கோம் நம்ம. அது வந்து லடாக் ரீஜன்ல வந்து நிறைய கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. அங்க வந்து அந்த ஹை ஆல்டிடியூட்ல அது நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் இல்லாமல் ஆர்மி கொடுத்துருக்கு, அதை பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் பண்ணோம். இதுல வந்து என்ன பாத்தீங்கன்னாக்கா 600 HP engine, இதை வந்து 700 800 HPக்கு கூட கொண்டு போறதுக்கான முன்னெடுப்புகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. 600 HPங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அந்த மாதிரி ரயில்வே என்ஜின்லாம் வந்து 800லேருந்து 1000 HP engine தான் இருக்கும். 20 பட்டு 25 பட்டு அடிச்சு தூக்கிட்டு போகும், அது பாட்டுக்கு ஓடும். இது வந்து 600 HP சாதாரண ஒரு பேட்டில் டேங்க். அப்பனா எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கும், எவ்வளவு வேகமா போகும், பெரிய இது, அதெல்லாமே டன் கணக்குல வெயிட் அப்படி ஓடும். அது அவ்வளவு பவர்ஃபுல் இன்ஜின், 600 HP. அதுக்கப்புறம் பனோரமிக் சைட், உள்ள உட்காந்து ஆப்ரேட் பண்ணவங்களுக்கு ஃபுல் பனோரமிக் வியூ கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து அதுல 30 mm கேனன் குண்டு போடுற கேனன். அதுக்கப்புறம் வந்து ஆன்டி சர்ஜ், திடீர்னு வேகமா போகாம இருக்கிறதுக்கு அதுக்கான ஒரு ஆன்டி சர்ஜ் ஒன்று, ஏன்னா பள்ளங்களெல்லாம் வந்துடக்கூடாது அதுக்காக. அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன சொல்லுவாங்க, டிரைவர்ஸ் ஹேட்ச் இருக்கு. அப்புறம் கன்னர்ஸுக்குன்னு தனியா ஒரு இடம் வச்சிருக்காங்க, அதுல இருந்து அவர் வந்து அடிச்சு நொறுக்கிறதுக்கு அந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் இருக்கு. அதுக்கப்புறம் ஸ்மோக் கிரானைட் அதை வந்து அடிக்கிறதுக்கான வசதிகளும் அதுல இருக்கு. லான்ச்சர்ஸ் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ரேர் கன் பாயிண்ட் வச்சிருக்காங்க, பின்பக்கத்துல இருந்தும் சுடக்கூடிய அளவுக்கு கன் பாயிண்ட்லாம் வச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா வந்து day and night vision glasses, அதுக்கப்புறம் கேமரா அதெல்லாமும் வச்சிருக்காங்க. அதெல்லாம் அதை தவிர பல சென்சார்ஸ் இருக்கு. இன்ஃப்ராரெட் சென்சார், அதுக்கப்புறம் லைட் சென்சார், அதுக்கப்புறம் சவுண்டு சென்சார், இது மாதிரி பல சென்சார்லாம் வச்சு மிக மிக அருமையான ஒரு இது. ஸோ tata அட்வான்ஸ் சிஸ்டம்ங்கிற கம்பெனி இந்தியாவிற்கு பாதுகாப்பிற்கு மிகப்பெரிய பங்களிப்பு அளித்து கொண்டு வருகிறது. ஸோ இதை பற்றி பல விஷயங்கள் இருக்குது. நான் சொன்னது கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக கூட இருக்கலாம். இதை விட பல விதமான, இதை தவிர அவங்க நிறைய ட்ரக்கெல்லாமும் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அதாவது டிரான்ஸ்போர்ட் ட்ரக்கெல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அது வந்து 1958லேருந்து கொடுத்துட்ருக்காங்க. அதில் இன்னும் பல அட்வான்ஸ்மெண்ட் இல்லாமல் வந்துட்டு இருக்கு. அப்படி மேலும் பல கம்பெனிகளை இதே மாதிரி பார்க்கலாம், ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டே வருவோம். பெருமைப்படக்கூடிய விஷயம் அப்படிங்கிறனால தான் உங்க கூட ஷேர் பண்ணேன். ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.